இங்கு கூடியுள்ள நடுவர்களுக்கும் சிறப்பு விருந்தினர்களுக்கும் ஆசிரியர்களுக்கும் மாணவர்களுக்கும் என் முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நான் இன்று குழந்தை தொழிலாளர் ஒழிப்பு என்ற தலைப்பில் பேச வந்துள்ளேன். குழந்தை தொழிலாளர் குழந்தைகளின் உடல் மன வளர்ச்சிக்கு தடையாக உள்ளது. அவர்களின் கல்வி மற்றும் எதிர்கால வாய்ப்புகளை பாதிக்கிறது. வறுமை, குடும்பத்தின் நிதி சவால்கள், வேலை இழப்பு, கல்வி கிடைக்காதது போன்ற காரணங்களால் குழந்தை தொழிலாளர்கள் உருவாகிறார்கள். யூனிசெஃப் அறிக்கையின்படி உலகம் முழுவதிலும் 5 முதல் 14 வயதுட்பட்ட 158 மில்லியன் சிறுவர் சிறுமிகள் வீட்டு வேலை தவிர பிற வேலைகளில் ஈடுபடுத்தப்படுகின்றனர். 14 வயதுட்பட்ட அனைத்து குழந்தை தொழிலாளர்களும் மீட்கப்பட வேண்டும். மற்றொரு முக்கிய காரணி எழுத்தறிவின்மை. படிக்கவோ எழுதவோ தெரியாத பெற்றோர்கள் பெரும்பாலும் கல்வியை ஒரு சுமையாக கருதுகிறார்கள். நெறிமுறையற்ற முதலாளிகளும் இதில் பங்கு வகிக்கிறார்கள். குறைந்த ஊதியத்திற்கும் குழந்தைகளை வேலைக்கு அமர்த்தி கடினமாக வேலை வாங்குகிறார்கள். குழந்தை தொழிலாளர் முறையின் மோசமான வடிவம் கொத்தடிமை உழைப்பாகும். இதில் குழந்தைகள் தங்கள் குடும்பத்தின் கடன்களை அடைப்பதற்காக வேலை செய்ய கட்டாயப்படுத்துகிறார்கள். அரசாங்கமும் தன்னார்வ தொண்டு நிறுவனங்களும் இந்த மக்களுடன் இணைந்து விழிப்புணர்வை பரப்பி 6 முதல் 14 வயது வரையிலான அனைத்து குழந்தைகளுக்கும் இலவச கல்வியை தொடங்க வேண்டும். மேலும் பெற்றோர்கள் தங்கள் குழந்தைகளை வேலை செய்ய வைப்பதற்காக பதிலாக பள்ளிக்கு அனுப்ப ஊக்குவிக்கப்பட வேண்டும் என்று கூறி எனக்கு சபையில் பேச வாய்ப்பளித்த அனைவருக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.